வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டுக்குள் ஏற்பட்ட பிளவு, பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராகும் அமைச்சர்கள், எதிரணியில் நாமல். வாக்களிப்பு நிலையங்கள் குறித்து சமூக ஊடகங்களில் பரவும் தகவல், தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. சஜித்துடன் இணைந்த இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர். இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விசா வழங்கும் முறை இன்று இறுதி தீர்மானம். பிரதமர் பதவிக்கு கையேந்தியது எமது நாட்டில் மட்டுமே, ஜனாதிபதி ரணில் பகிரங்கம். சரியான தீர்மானமில்லையில் பெரமுனவில் இரண்டு உறுப்பினர்களை மிஞ்சுவர், அமைச்சர் பிரசன்ன எச்சரிக்கை. விசேட சுற்றி வளைப்பில் குதித்த இலங்கை பாதுகாப்பு படையினர், அளிக்கப்பட்ட கஞ்சா செடிகள். பங்களாதேஷில் வலுப்பெற்ற ஆர்ப்பாட்டங்கள், ஊரடங்கை தொடர்ந்து இணைய சேவைகள் முடக்கம்.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று ராஜாங்க அமைச்சர்கள் இன்னும் சில தினங்களில் தமது அமைச்சு பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராக உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கும் இடையில் ஏற்பட்டுள்ள அரசியல் முரண்பாடு காரணமாக அவர்கள் தமது அமைச்சு பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனியான ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைக்க வேண்டும் என்று மூன்று அமைச்சர்கள் கருத்து தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஆளுங்கட்சிக்கு எதிராக நாடாளுமன்றில் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்குள் ஏற்பட்ட பிளவு காரணமாக ஆளுங்கட்சி பெரும்பான்மையை இழந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் தற்போது உள்ளதாகவும் இதற்கு முன்னர் கிட்டத்தட்ட நூற்று இருபது எம்பிக்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவு அளித்ததாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் ஏற்பட்ட பிளவு காரணமாக நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட குழுவினருக்கு எதிரணியில் அமர்வதற்கான வாய்ப்பு அதிகம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஆளுங்கட்சியின் பெரும்பான்மை பலத்திற்கு சவால் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர்கள் பலரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கருத்தோடு இருப்பதால் எதிர்க்கட்சியில் அமர்ந்தால் அமைச்சர் பொறுப்புகளிலிருந்து விட்டு விலக நேரிடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாட்டில் உள்ள எந்தவொரு வாக்களிப்பு நிலையத்திலும் வாக்களிக்க முடியும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தகவல்கள் போலியானவை என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்காளர்கள் தங்களது மாவட்டத்திற்குரிய தேர்தல் வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்வதன் மூலம் தபால் மூலம் வாக்களிக்க உள்ளோர் தங்களது மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரின் முன்னிலையில் வாக்களிப்பதன் மூலம் தேர்தல் சட்டத்தின்படி வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்படும். வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்காளர்களின் முகவரிக்கு வாக்காளரின் பெயர், வாக்கெடுப்பு நிலையம், தேர்தல் நடைபெறும் தேதி, நேரம் என்பன அடங்கிய உத்தியோர்வ வாக்காளர்கள் அட்டைகள் தபால் மூலம் விநியோகிக்கப்படும். எனவே தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ வெளியீடின்றி சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்ற தகவல்கள் அனைத்தும் போலியானவை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு பல வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலின்படி ஒவ்வொரு தொகுதியிலும் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் கொழும்பு மாவட்டத்தில் பதினேழு லட்சத்து அறுபத்தையாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தொரு வாக்காளர்களும், மேலும் கம்பகா மாவட்டத்தில் பதினெட்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நூற்று இருபத்தி ஒன்பது வாக்காளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு வாக்காளர்களும் பதிவு செய்துள்ளனர். மேலும் குருநாகல் மாவட்டத்தில் பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்களாக பதிவு செய்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் சிரேஷ்ட துடுப்பாட்ட வீரரான ஷகான் திலகரத்னவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார்.
இவர் தற்போது பங்களாதேச பெண்கள் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக பணியாற்றி வருகின்றார். மேலும் அவரது மனைவி மற்றும் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் அழைப்பாளர் அப்சாரி சிங்கபாகு திலகரட்ன ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியில் ஆதரவாக இணைந்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் களமிறக்கப்படும் தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பது குறித்து இன்று வவுனியாவில் தீர்மானிக்கப்படவுள்ளது.
சிவில் அமைப்புகளின் ஒருங்கிணைவு என்று ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபையின் ஏழு பிரதிநிதிகளும் ஏழு அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகளும் கூட்டிணைந்து இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை ஸ்தாபித்துள்ளனர். எனினும் ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்படுகின்ற நபரை தெரிவு செய்வதற்காக நீண்ட பட்டியல் ஒன்று தயார் செய்யப்பட்ட நிலையில் தற்போது சந்திரநேரு சந்திரகாந்தன், தவராசா அரியநேத்திரன் மற்றும் விக்னேஸ்வரன் ஆகியோர் இறுதிப் போட்டியில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கிலிருந்து அரசியல் சாராத ஒருவரை களமிறக்குவதற்கு முயற்சிக்கப்பட்ட போதும் அது பலனளிக்காத நிலையில் தற்போது அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் குறித்து ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பொது வேட்பாளர் களமிறக்கப்படுகின்ற கட்சி மற்றும் சின்னம் தொடர்பாகவும் இணக்கப்பாடுகள் எட்டப்படவில்லை. இந்நிலையில் எந்த ஒரு தரப்பினரும் பொருந்தாத நிலையில் இறுதியாக சி வி விக்னேஸ்வரனை பரிசீலிப்பதாகவும், குறிப்பாக அவர் இரண்டாவது வாக்கு தொடர்பில் அதிகமாக பிரஸ்தாபித்து வருவதால் அவருடைய பெயரை இறுதி நிலையில் வைப்பதற்கு பொது கட்டமைப்பின் சிவில் தரப்பினர் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விசா வழங்கும் முறைமை தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்த பின்னர் இது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இ விசா சேவை வழங்க அமைச்சரவை எடுத்த தீர்மானத்தை அமுல்படுத்துவதை தடுக்கும் வகையில் உயர்நீதிமன்றம் சமீபத்தில் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இணைய முறைமையின் ஊடாக விசா வழங்குவதை இடைநிறுத்துவதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் குறித்த இணையதளம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் ஊடாக விசா பெற்றுக் கொள்வதற்காக பணம் செலுத்தியவர்களுக்கு அந்த பணத்தை மீள வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்தில் வழங்கப்படுகின்ற ஒன் அரைவல் விசாக்கள் மாத்திரமே வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலையான பொருளாதார ஸ்திரத்தன்மை இருந்தால் மாத்திரமே மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க முடியும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் திருகோணமலை இந்து கலாச்சார நிலையத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார். இந்த நாட்டின் அப்போதைய நிலையை நான் நினைவு கூற தேவையில்லை. சில வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன, ஊருக்கு வரக்கூடாது என்று அச்சுறுத்தினர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதத்தில் நாட்டின் மீட்சிக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம். இந்த அமைச்சர்கள், எம்பிக்கள் அனைவரும் எங்களுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வளமை நிலைக்கு கொண்டு வர முடிந்தது. இப்போது எம்மால் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள முடிந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாட்டை காண முடிந்தது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரையில் எங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார்? பிரதமர் பதவிக்கு கையேந்தியது போன்று வேறு எந்த நாடாவது உலகில் இருக்க முடியுமா? எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்காவும் அப்போது ஓடி ஒளிந்தார் என்று ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு பொதுஜன பெரமுனவின் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வந்துள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்காக நாம் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னதாகவே தீர்மானம் மேற்கொண்டோம். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கியது புதிய விடயமல்ல. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் சுயாதீன வேட்பாளராக முன்னிலையாவதாக ஜனாதிபதி அறிவித்தார். தற்போதைய நிலையில் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளார்கள். இவ்வாறான பின்னணியில் பொதுஜன பெரமுனவின் பதவி நிலைகளில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுனவின் கட்சி இன்று பல வகைகளிலும் பிளவுபட்டுள்ளது. கட்சியில் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு சில தீர்மானங்களினாலேயே இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர். ஆனால் தற்போது இருபத்தி நான்குக்கும் குறைவான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார்கள். எதிர்வரும் தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதிக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை ஆதரவு காணப்படுகின்றது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு தனி பெரும்பான்மை இருப்பதால் அடுத்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு அரசாங்கத்தை நடத்துவதில் சிக்கல் இருக்காது என்று ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். திவுலப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சரியான தீர்மானம் எடுக்கப்படாவிடின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இரண்டு அல்லது மூன்று உறுப்பினர்களே எஞ்சுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியின் பின்னர் பொதுஜன பெரமுன அல்லது வேறு கட்சியுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக தெரிவித்த அவர் நாட்டில் தற்போது புதிய அரசியல் கலாச்சாரம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியையும் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ரணசிங்கே தெரிவித்துள்ளார்.
பொலனறுவையில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் திருடர்களை விரட்டி திருடர்களை பிடிப்பதற்காக மக்களை நியமித்ததாகவும் அது நடக்காத காரணத்தினால் கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக நியமித்ததாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த நாட்டில் ஊழல் மோசடிகளுக்கு இனி இடமில்லை, புதிய வேலை திட்டத்துடன் இந்த நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக உலகம் அறிந்த ஒருவரை முன்னிறுத்த வேண்டும் என்றும் பொதுஜன பெரமுனவை கட்டியெழுப்ப கடுமையாக உழைத்தவர்கள் இருப்பதாகவும் அத்தகைய ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பது நல்லது என்றும் அவர் தெரிவித்தார். தாம் அமைச்சு பதவிக்காக முன்னும் பின்னுமாக குதிப்பவர் அல்ல, நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்தும் சுதந்திரமாக நின்று பாராளுமன்றம் செல்ல முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த மனு இன்று பிரதி பத்மன் சூரசேன, ஜசந்த கோதாகுட மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. அதன்பின் மூன்று பேர் கொண்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் உடன்பாட்டின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்ய முடிவு செய்யப்பட்டது. வெலிகம முன்னாள் மேயர் ரொகான் ஜெய விக்ரமவினால் இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
தனமல்ல கம்பேகமுவ பிரதேசத்தில் இராணுவத்தினர், கடற்படையினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளனர்.
இதன்போது பயிரிடப்பட்டிருந்த ஐம்பதாயிரம் கஞ்சா செடிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து கண்டுபிடிக்கப்பட்ட கஞ்சா செடிகள் அனைத்தும் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. இந்த கஞ்சா செடிகளின் மொத்த மதிப்பு ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிகமானது ஆகும். இதேவேளை சந்தேகத்தின் பேரில் நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
பங்களாதேஷில் மீண்டும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளது.
இவர்களில் பதினான்கு போலீஸ் உத்தியோகத்தர்களும் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டில் மீண்டும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. அத்துடன் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக பங்களாதேஷ் போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடத்தினர். அதே நேரம் நேற்று முதல் பங்களாதேஷில் காலவரையற்ற முழுமையான ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதுடன் இன்று முதல் மூன்று நாட்கள் பொது விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் இணைய சேவையை முடக்குவதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டின் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தனர். அவர்கள் ஆரம்பித்த ஆர்ப்பாட்டமானது பின்னர் அந்த நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்டதுடன் நாட்டின் முக்கிய நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட பல இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.